பிறந்த குழந்தை முதல் பதினெட்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
அண்மை செய்தி. கொரோனா காலகட்டத்தில் பட்டப்படிப்பை முடித்தவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் கழித்து பட்டம் வழங்கப்படுவது மாணவர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொரோனா காலகட்டத்தில் பட்டப்படிப்பை முடித்த மாணவர்களுக்கு சென்னை பல்கலைக்கழகம் பட்டங்களை வழங்கவில்லை என்ற புகார் எழுந்துள்ளது. ராணி மேரி கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு படிப்பை முடித்த மாணவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் கழித்து இன்றுதான் பட்டம் வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆண்டுகளில் பட்டப்படிப்பு முடித்த மாணவர்களுக்கு இன்னும் பட்டங்கள் வழங்கப்படவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். கொரோனா காலகட்டத்தில் பட்டப்படிப்பை முடித்தவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் கழித்து பட்டம் வழங்கப்படுவது மாணவர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கொரோனா காலகட்டத்தில் பட்டப்படிப்பை முடித்த மாணவர்களுக்கு சென்னை பல்கலைக்கழகம் பட்டங்களை வழங்கவில்லை என்ற புகார் எழுந்துள்ளது. ராணிமேரி கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு படிப்பை முடித்த மாணவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் கழித்து இன்றுதான் பட்டம் வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆண்டுகளில் பட்டப்படிப்பு முடித்த மாணவர்களுக்கு இன்னும் பட்டங்கள் வழங்கப்படவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. முக்கிய செய்தி. கொரோனா காலகட்டத்தில் பட்டப்படிப்பை முடித்தவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் கழித்து பட்டம் வழங்கப்படுவது மாணவர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கொரோனா காலகட்டத்தில் பட்டப்படிப்பை முடித்த மாணவர்களுக்கு சென்னை பல்கலைக்கழகம் பட்டங்களை வழங்கவில்லை என்ற புகார் தற்போது எழுந்துள்ளது. ராணிமேரி கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு படிப்பை முடித்த மாணவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் கழித்து இன்றுதான் பட்டம் வழங்கப்படுகிறது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆண்டுகளில் பட்டப்படிப்பு முடித்த மாணவர்களுக்கு இன்னும் பட்டங்கள் வழங்கப்படவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது.